ரஷ்ய அதிபர் புதின் India வரவுள்ள சம்பவம் தான் உலக தலைவர்களின் கவனம் ஈர்த்து வருகிறது. உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கிய பிறகு அதிபர் புதின் India வருவது இதுவே முதல் முறை என்பதால் புதின் வருகையை அமெரிக்கா உன்னிப்பாக கவனித்து வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அண்மையில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதித்தார் அமெரிக்க அதிபர் Trump. அதே சமயம் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கினால் கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் எச்சரித்திருந்தார். இதனை பொருட்படுத்தாத India ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்து வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த Trump மேலும் 25% கூடுதல் வரி விதித்து அதிர்ச்சி கொடுத்தார். இதன் மூலம் அமெரிக்க சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கான வரி 50% அதிகரித்துள்ளது. ட்ரம்பின் 50% வரி விதிப்பு அமலுக்கு வந்துள்ள நிலையில் இந்திய ஏற்றுமதியாளர்கள், உற்பத்தியாளர்கள் என பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் பேச்சை கேட்காத India ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்து வருவதால் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான உறவு வலுவடைந்துள்ளது. இப்படியான சூழலில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் டிசம்பரில் India வரவுள்ளதை கிரெம்ளின் உறுதிப்படுத்தியது. இதற்கிடையில் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மாஸ்கோவில் ரஷ்ய அதிகாரிகளை சந்தித்த போது புதினின் இந்திய வருகைக்கான திட்டங்கள் கிட்டத்தட்ட இறுதி செய்யப்பட்டுவிட்டதாக கூறியிருந்தார். இந்நிலையில் கிரெம்ளின் மாளிகை இந்த தகவலை உறுதிப்படுத்தியது. புதினின் இந்த வருகை இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் பிரிக்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடியும் அதிபர் புட்டினும் சந்தித்து இரு நாட்டு உறவுகள் குறித்தும் India வருகைக்கான ஏற்பாடுகள் குறித்தும் விவாதித்தனர். ரஷ்யாவிடமிருந்து India எண்ணெய் வாங்குவதற்கு எதிராக அமெரிக்கா வரிகளை விதித்துள்ள நிலையில் புட்டினின் இந்த வருகை இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் அதிகப்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். 2022இல் உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கிய பிறகு அதிபர் புட்டின் India வருவது இதுவே முதல் முறையாகும். இந்த வருகையின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு மேம்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புட்டினின் இந்த வருகை உலக தலைவர்களின் கவனம் ஈர்த்து வருகிறது.